ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வேப்பிலையின் முக்கியத்துவம் மற்றும் அதை வந்து நாம் வீட்டிலேயே சோப்பாக செஞ்சு எப்படி பயன்படுத்தலாம்னு தான் பார்க்க போகிறோம். மூலிகை வர்க்கங்கள்லேயே சகல பிணிகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை வந்து வேப்பிலை. இது ஒரு நல்ல சர்வ ரோக நிவாரணி. வேப்பிலைக்கு வந்து விஷக்கிருமிகளை கொல்லும் சக்தி வந்து அதிகமாக இருக்குது. சரும பிரச்சனை அனைத்தையும் தீர்க்கும். அதனால் நாம் வந்து இதை வந்து சோப்பாக வீட்டில் செஞ்சு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேப்பிலை சோப்புக்கு முக்கியமானது வந்து வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து சோப் பேஸ் எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சோப் பேஸ் எல்லா கடையிலையுமே கிடைக்கும், அப்படி இல்லைன்னா அமேசானில் கிடைக்கும். இது வந்து கெமிக்கல் எதுவும் கிடையாது. இது வந்து டபுள் பாயில் மெத்தடில் நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். அது அப்படியே மெல்ட் ஆகி வரும். அதுக்கு முன்னாடி இந்த வேப்பிலை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் கிளிசரின் ஊற்றிக்கலாம். ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூன், விட்டமின் இ கேப்சூல் ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். இதே நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க வேப்பிலையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து வேஸ்லின் தடவி வச்சுருக்கோம். இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அங்கே செட் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். வேப்பிலை சோப் செட் ஆகிடுச்சு. இப்படி தான் இருக்குது. இந்த சோப்பை வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். நல்ல ஒரு நல்ல ஒரு ஆன்டிசெப்டிக் சோப்பு இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.